வணக்கம். என் பெயர் சத்யா, சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர். இன்னைக்கு ஜனவரி 3 மிக சிறப்பான நாள். ஏன்னா எங்களுடைய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் திரு அம்பத்தூர் ஜி பாஸ்கர் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த நாளை நாங்கள் வெகு விமர்சையாக, எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்ச மாதிரி ஒரு விமர்சையாக கொண்டாடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே மக்கள் அவர் மக்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நிர்வாகிகள், தாமரை சொந்தங்கள் எல்லாருக்குமே அவர் அவ்வளோ நல்லபடியாக அரவணைச்சி எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி எங்களை ஒரு நல்ல பாதைக்கு அழைத்து கொண்டு போகிறாரு. மக்களுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே ஒரு தெரிஞ்ச ஒரு தலைவர்னா எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் திரு பாஸ்கர் அண்ணா. எப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஒரு பேரிடர் வந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, அந்த இடத்துல உடனடியாக போய் நிற்கக்கூடியவர் எங்களுடைய தலைவர். மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான தேவை என்னென்ன தேவை, ஒரு குடிநீராக இருக்கட்டும், ஒரு அரிசியாக இருக்கட்டும், பசங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு நல்ல உதவிகள் எல்லாம் எங்கள் மாவட்ட தலைவர் பாஸ்கர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இதை எங்களுக்கு ஒரு தீபாவளி மாதிரி, ஒரு பொங்கல் மாதிரி, ஒரு புத்தாண்டு மாதிரி நாங்கள் கொண்டாடுறோம்னா அந்த அளவுக்கு எங்களை அவர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தலைவர் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணம் எங்களுடைய மாவட்ட தலைவர் கண்டிப்பாக அவருடைய வெற்றிக்கு நாங்கள் எல்லாருமே பின்னாடி நிற்போம். இது இந்த பிறந்த நாள் பரிசாக அவருக்கு நாங்கள் சொல்கிறோம். என்றைக்கும் எங்களுடைய தலைவர் வழியாக நாங்கள் நடப்போம். நன்றி.
ஒரு கொடை வழங்குவதிலும் பாஸ்கரனுக்கு நிகர் பாஸ்கர் அவர்கள். இன்று அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் முழுவதும் ஸ்தம்பித்து விட்டது. ஏனென்றால் அவ்வளவு பேனர்கள், அவ்வளவு தோரணங்கள். மக்கள்கள் கேட்கிறார்கள், இன்று பெரும் தலைவருக்கு பிறந்த நாளா என்று. அந்த அளவுக்கு மிச்சப்படியாக எல்லாருடைய அன்பையும் எல்லாருடைய ஆதரவையும் பெற்ற ஒரு தலைவராக விளங்குகிறார். ஒரு நிர்வாகிக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக குரல் கொடுப்பதில் வல்லவர். ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குவதில் நிகருக்கு நிகர் அவரே. இன்று சுமார் நான் பார்த்த மாவட்ட தலைவர்கள் 4வது மாவட்ட தலைவராக பார்த்திருக்கிறேன். ஆனால் இவருக்கு எளிமை, அதே அளவுக்கு வலிமை. வலிமை என்பது அவருடைய ரத்தத்தில் ஊறிய ஒரு செயல். இன்று ஒரு நிகழ்ச்சியை ஒரு தமிழ்நாடு முழுவதும் சீரும் சிறப்புமாக செயல்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவர். இன்று இவரே சென்னையில் ஒரு ஆளுமைமிக்க நபராக வருவார்கள் என்பதை நான் உறுதிப்படுகிறேன். என்னுடைய பெயர் SM Sureshkumar, Chennai மேற்கு மாவட்ட விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவராக பதவி வகிக்கிறேன்.
மாவட்ட தலைவர் அவர்கள் பாஸ்கர் அவர்களுடைய இனிய பிறந்தநாள் சிறப்பாக நடைபெற்றது. அவருடைய தொண்டுகள் பல காலம் நீண்டு வாழ வேண்டும் என்று அவர் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். சென்னை மேற்கு மாவட்ட நெசவாளர் அணி பிரிவு மாவட்ட தலைவர் எம் ஆஸ்கர்.
சத்தியமா சொல்லுவோம் பாரு, ஒரு பாராட்டோட நடத்தணும்.
சென்னை மேற்கு மாவட்டம் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு அம்பத்தூர் பாஸ்கர் அவர்கள், அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எங்களோட வீட்டில் எங்கள் அண்ணனுங்க எப்படி எங்களை பார்த்துப்பாங்களோ அப்படிதான் எங்கள் அண்ணனுங்க மாவட்டத்தில் இல்லை, மாநிலத்தில் இல்லை, எங்களோட கட்சியில் எல்லாருமே எங்களை சகோதரிகளை அப்படியே எங்களை பார்த்துப்பாங்க. Happy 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 birthday Bhaskar Anna. Hats off to your service and we all are there to love you more and more. Thank you so much. This is PHF Vedavalli Sundaram, ex-servicemen செல்லில் மாநிலத்தில் டேட்டா மேனேஜ்மெண்ட்டில் இன்சார்ஜாக இருக்கிறேன். Thank you so much for the opportunity.
இன்று பிறந்தநாள் காணும் அன்பு அண்ணன், எங்கள் அரசியல் ஆசான் திரு அம்பத்தூர் ஜி பாஸ்கர் அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம். அதாவது அண்ணன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் கடந்து வந்த பாதையில் மிகச்சிறந்த மனிதர், நல்ல எண்ணம் உள்ளவர். அதாவது எப்படி சொல்லணும்னா, அவங்கள சார்ந்த மக்கள் எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு இன்னி வரைக்குமே எல்லாமே பாடுபட்டு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லாரும் மத்தியில ஒரு நல்ல பேர் புகழ் எல்லாமே இருக்குது. அதே போல் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமில் எம்எஸ் தோனி எப்படி கேப்டன் கூல்னு சொல்கிற மாதிரி, இன்னைக்கு சென்னை மேற்கு மாவட்டத்திற்கு நமது கேப்டன் கூல் நமது மாவட்ட தலைவர் அண்ணன் தான். ஸோ அண்ணனுக்கு அண்ணன் wish you many more happy returns of the day. இன்னைக்கு போல் என்றைக்குமே சிரிச்சிட்டு இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இப்படிக்கு பரத்குமார், மதுரவாயல் வடமேற்கு மண்டல் தலைவர்.